ஹாய் ஹால் எல்லாருக்குமே வணக்கங்க. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா 45 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ செகண்ட் வேக்சின் தான் போட போகிறோம். பாப்பா பிறந்த உடனே அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டுட்டாங்க. தோல் ஊசி, மஞ்சக்காமலை ஊசி, சொட்டு மருந்து அது எல்லாமே வந்து பிறந்த உடனே அடுத்த நாளே கொடுத்துட்டாங்க ஹாஸ்பிட்டலில். இப்போ செகண்ட் வேக்சின் வந்து 45 டேஸில் போடணும். நான் இப்போ கவர்மெண்ட்டில் தாங்க போட போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்து 45 டேஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. 45 டேஸ்க்கு கீழே தான் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மேலே போனாலும் பரவாயில்ல. இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 49 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. இன்றைக்கி புதன்கிழமை பால்வாடியில் தான் போய் ஊசி போட போகிறேன். பட் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பால்வாடியில் இப்போ கொஞ்சம் வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அங்கே போட மாட்டாங்க. ஒரு 2 தெரு தள்ளி போய் தான் நாங்கள் வந்து ஊசி போடுற மாதிரி இருக்கும். காலையிலேயே சிஸ்டருக்கு கால் பண்ணி கேட்டுட்டேன். ஸோ அந்த இடத்துல வந்து பால்வாடியில் இப்போ ஒர்க் போயிட்டுருக்கு, நான் சொல்கிற இடத்துக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பாப்பாவை காலையிலேயே குளிப்பாட்டி கிளப்பிட்டேன். ஊசி போட்டோடனே பாப்பாவுக்கு வந்து ஃபீவர்லாம் வரும். ஸோ அதான் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு பாப்பா பிறந்த உடனே வந்து இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அப்போ எந்த ஃபீவருமே வரலை. 2 மாதம் கழித்து தான் வந்து தொடையில் வந்து வீக்கமே தெரிஞ்சுது. அது வரைக்குமே எந்த இடத்துல ஊசி போட்டாங்கன்ற தடையும் கூட தெரியல. இப்போ லைட்டாக வீங்கியிருக்கு, ரத்தம் கட்டின மாதிரி இருக்குது. சீவு பிடிச்சி அதுவே உடச்சி தான் சரியாகுன்ற மாதிரி பாட்டியும் சொன்னாங்க. சிஸ்டர்கிட்டையும் கேட்டேன், அது நார்மல் தான் சொல்லிட்டாங்க. ஸோ அதையும் வந்து சிஸ்டர்கிட்ட எடுத்துகிட்டு போய் காட்டணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து 50 டேஸ் கிட்ட ஆகுது. இப்போ நான் இன்ஜெக்ஷன் போட தான் போயிட்டுருக்கேங்க. இன்ஜெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஊசி போடுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் 3 ஊசின்னு சொல்லி பயந்துட்டேன். ஆனால் தொடையில் 2 ஊசி போடுவாங்க. முதல் ஊசி போடும் போதே என் கண்ணுலேருந்து தண்ணியே வந்துடும். குழந்தை அழுதுகிட்டே இருப்பாள். 2 ஊசி எப்படி தாங்குவானே தெரியல. ஃபஸ்ட்டு பாப்பா பிறந்த உடனே ஊசி ஓரளவுக்கு தாங்கிட்டா, தூங்கிட்டா. ஆனால் இப்போ எப்படின்றது தெரியலங்க, ரொம்ப பயமாக தான் இருக்குது. ஸோ வேக்சின் போட்ட உடனே ஃபீவர் வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான ட்ராப்ஸும் கொடுப்பன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நான் பால்வாடி போயிட்டு ஊசி போட்டுட்டு என்ன ஆச்சுன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேங்க.
பாப்பாவுக்கு 1.5 மாதம் ஆயிடுச்சுங்க. பாப்பாவுக்கு செகண்ட் வேக்சின் போட போகிறோம். நான் நினச்சிட்டு இருந்தேன் பாப்பாவுக்கு 2 வேக்சின் தானே. அப்புறமா நான் நர்ஸ்கிட்ட கால் பண்ணி கேட்டிருந்தேங்க. அவங்க வந்து ஆரம்ப சுகாதார மையத்துக்கு வாங்க, ஸோ அங்கே தான் இருப்பேன்னு சொன்னாங்க. அப்போவே நான் கேட்டுட்டேன் பாப்பாவுக்கு எத்தனை வேக்சின்னு. 3 வேக்சின் சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து நான் கிளம்பிட்டு தான் அடுத்து தான் பாப்பாவை வந்து கிளப்புவேன். ஏன்னா காலையில் வந்து அவள் கொஞ்சம் நல்லா தூங்குவா. அவளுடைய தூக்கத்தை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பாப்பா கொஞ்சம் நல்லா தூங்கட்டும். ஏன்னா வேக்சின் போட்டதுக்கப்புறமா அவங்க அழுதுகிட்டே இருப்பாங்க, சரியாக தூங்க மாட்டாங்கன்றதுனால நான் ஒரு 10 o'clock வரையும் பாப்பாவை நல்லா தூங்க வச்சுட்டேன். 24 ஹவர்ஸில் 12 ஹவர்ஸ் வந்து நான் தூங்க வச்சுருவேங்க. அப்பப்போ 2 ஹவர்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி தான் தூங்க வைப்பேன். நைட்டு தூங்கும் போதுமே சரி, அவங்க வந்து எழுந்துக்கலைன்னா கூட நானே வந்து ஃபீட் பண்ணி அவங்கள தூங்க வச்சுருவேன். அவங்க வந்து சில டைம் எழுந்துக்கவே மாட்டாங்க. ஒரு 3 ஹவர்ஸ் கூட அப்படியே தூங்கிடுவாங்க. நைட் டைமில் பாப்பா அப்படியே தூங்கிட்டாங்கன்னா பாப்பாவுக்கு வந்து வறட்டு இருமல் வந்துடும். ஸோ அவங்களுக்கு சொல்ல தெரியாது. நம்ம தான் 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் அவங்கள எழுப்பி ஃபீட் பண்ணணுங்க.
24 ஹவர்ஸில் 12 ஹவர்ஸ் வந்து நம்ம ஃபீட் பண்ணணும். 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸு அவங்க தூங்கிட்டாலும் சரி எழுப்பியாவது ஃபீட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போது தம்பிக்கு 2.5 வயசுக்கு மேலே வரைக்கும் நான் பால் கொடுத்தேங்க. ஆனால் பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னால் பிரெஸ்ட் ஃபீடிங் ரொம்ப நேரம் பண்ண முடியல. பாப்பாவுக்கு என்ன தான் நான் ஃபீட் பண்ணாலும் பாப்பா அழுதுகிட்டே தான் இருப்பாள். பாப்பாவுக்கு வந்து பால் பத்தலைங்க. அதனாலே மோஸ்ட்லி நான் வந்து ஃபார்முலா மில்க் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னன்னே தெரியல, அவளுக்கு எவ்வளோ தான் நான் ஃபீட் பண்ணாலும் அவளுக்கு வந்து அழுதுகிட்டே தான் இருக்கா. ஸோ அவளுக்கு பால் பத்தலைன்ற விஷயமும் எனக்கு தெரிஞ்சிடுச்சு. ஃபார்முலா மில்க்குன்ற போது நான் அதை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்க மாட்டேன். அவள் பசியில் அழுதா மட்டும்தான் நான் கொடுப்பேங்க. ரொம்பலாம் வந்து ஃபார்முலா மில்க் கொடுக்கறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாப்பிட்டு பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணால் தான் பாப்பாவோட ஹெல்த்துக்குமே நல்லது. ஒரு சில டைம் எனக்கு வரலன்ற போது பாப்பாவால் பசி தாங்க முடியாதுன்ற ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் ஃபார்முலா மில்க் கொடுக்குறேன். ஃபார்முலா மில்க் கொடுக்கறதுனாலே என்னவோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்னால் ஃபீட் பண்ண முடியலன்ற ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் நானும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து நல்லா சாப்பிட்டு பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் அதை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் பாப்பாவுக்கு பால் பத்தலைன்னும் போது நான் இதை ட்ரை பண்ணுறதை தவிர்த்து வேறு வழி இல்லாமல் போயிடுச்சுங்க. பாப்பாவுக்கு வந்து இப்போ 1.5 மாதம் ஆயிடுச்சுங்க. 45 days 45 days 3 days ஆகுதுங்க. பாப்பாவை கிளப்பி ஒரு 11 o'clockலாம் வந்து நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார மையத்துக்கு நாங்கள் போயிட்டோங்க. அம்மா தான் பாப்பாவை தூக்கிட்டு வருவாங்க. என்னன்னே தெரியலங்க, வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நானே வெயிலில் நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேங்க. ஏன்னா ஃபேமிலி பிளானிங் பண்ணதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கேர்னஸ் மயக்கம் அதிகமாகவே இருக்குது. அதனாலேயே அவங்க என்ன சொன்னாங்கன்னா நல்லா 4 லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு குடிக்கணும்னு சொன்னாங்க. பாப்பா பிறக்கும் போது 2.7 kg, discharge ஆகி வீட்டுக்கு வரும்போது 2.3 kg. இப்போது செகண்ட் வேக்சின் போடும்போது பாப்பாவோட வெயிட் 3.7 kg இருக்குங்க. செகண்ட் வேக்சின் போடும்போது செம்ம க்ரௌடுங்க. நிறைய பேர் வந்து தடுப்பூசி போடுறதுக்காக வந்திருக்காங்க. பாப்பாவுக்கு தோலில் ஒரு ஊசி போட்டாங்க, 2 தொடையிலையும் ஒவ்வொரு ஊசி போட்டாங்க. பாப்பா 3 ஊசி போட்டு சொட்டு மருந்து கொடுத்தாங்க. கொடுத்த உடனே பாப்பா ஒரு அரை மணி நேரத்துக்கு அழுதுகிட்டே இருந்தா. அங்கேயே நான் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணி தூங்க வச்சுட்டு தாங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தேன். நர்ஸ் வந்து பாப்பாவுக்கு விட்டமின் சிரப் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நான் விட்டமின் சிரப் கொடுக்கறதுனால இது நான் கொடுக்கவே இல்லைங்க. இந்த விட்டமின் சிரப் வந்து 1 வீக் கழித்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு ட்ராப் கொடுக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் நான் ஆல்ரெடி கொடுக்கறதுனால அதை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். நான் 1 வீக் கழித்து நான் கொடுக்கறதே கொடுக்கலான்னு நான் அதை விட்டுட்டேங்க. வேக்சின் போட்ட உடனே லைட்டாக அழுத்தி பிடிங்க, தேய்க்காதீங்கன்னு சொன்னாங்க. வீட்டுக்கு போய் ஐஸ் ஓத்திரம் கொடுக்க சொன்னாங்க. பாப்பாக்கு இந்த வேக்சின் போட்டதுனால கண்டிப்பாக ஜுரம் வரும், பேராசிட்டமால் 1 ml கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதாவது காலையில், மதியம், நைட்டு. ஸோ இதை கொடுத்த உடனே ஜுரம் சரியாயிடும்னு சொல்லியிருந்தாங்க. ஐஸ் ஓத்திரம் மட்டும் கொடுக்க சொன்னாங்க. நான் வீட்டுக்கு வந்த உடனே பாட்டியை வந்து ஐஸ் ஓத்திரம் கொடுக்க சொல்லிட்டேன். ஏன்னா பாப்பா கை வீங்கினா லைட்டாக வலிச்சா கூட எனக்கு கஷ்டமாக இருக்கும். அப்புறமா கொஞ்ச நேரத்துலேயே வந்து பேராசிட்டமால் கொடுத்துட்டேன். பாப்பா ஜுரம் வர்றதுக்கு முன்னாடி முன்கூட்டி இது எல்லாமே நான் செஞ்சுட்டேங்க. அன்றைக்கி வந்து கொஞ்ச நேரம் வந்து கை வந்து லைட்டாக வலிச்சுதுன்னு சொல்லி அழுதா. நைட்லாம் கொஞ்சம் அழுவான்னு சொல்லி பயந்துகிட்டே இருந்தேன். பட் ஆனால் அழலைங்க, தூங்கிட்டா.
ஐஸ் ஓத்திரம் மட்டும் 2 நாளைக்கு கொடுத்தாங்க. கையில் லைட்டாக வீங்காமல் இருக்கிறதுக்கும் 2 தொடையிலுமே ஐஸ் ஓத்திரம் கொடுத்துட்டு இருந்தேன். பேராசிட்டமல் வந்து காலையில் நைட்டு கொடுத்துருந்தேன். அடுத்த நாள் காலையில் கொடுத்தேன். அதோட பேராசிட்டமல் ஸ்டாப் பண்ணிட்டேங்க. பாப்பாவுக்கு ஜுரம் எதுவுமே வரலை. கையும் வந்து தூக்கிறதுக்கு அழுவான்னு சொல்லி பயந்தேன். ஐஸ் ஓத்திரம் கொடுத்ததுனால பாப்பா கை எதுவும் வீங்கலைங்க. பேராசிட்டமல் கொடுத்து ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஃபீட் பண்ணாங்க. பாப்பாவும் தூங்க ஆரம்பிச்சிட்டா. வேக்சின் போடும்போது பாப்பா சிடிச்சிடுன்னு அழ ஆரம்பிப்பாங்க. அந்த டைம் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பாப்பாவுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து தான் நம்ம பண்ணணும். பாப்பாவுக்கு 1.5 மாதம் வேக்சின் போடும்போது பாப்பாவோட வெயிட் வந்து 3.7 kg. Ice ஒத்திரம் வந்த உடனே கொடுங்க. முன்கூட்டியே வந்து ஜுரம் வரதுக்கு முன்னாடி பேராசிட்டமால் கொடுத்துருங்க. பாப்பாவுக்கு 1.5 மாதம் வேக்சின் போட்டிருந்தேன் இல்லையா, 45 டேஸ். ஸோ அதை பற்றி தான் உங்கள் கூட டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நம்ம சேனலில் பேபி கேர் டிப்ஸ் பற்றின வீடியோலாம் தொடர்ந்து வருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.